வணக்கம். HNS Land Properties. இப்போ நம்ம பார்க்க போகிற மிக அருமையான தோட்டம் 3 ஏக்கரில் அமைஞ்சிருக்கு. எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திண்டுக்கல் மாவட்டம் செம்பட்டியிலேருந்து வத்தலக்குண்டு போகிற கட்ரோட்டில் அருகே அமைஞ்சிருக்கு. நல்ல தண்ணீர் வளம் மிகுந்த பகுதியின் இந்த தோட்டம் அமைஞ்சிருக்கு. இந்த தோட்டத்தின் அருகே உள்ள நிலங்களில் வாழை, தென்னை, தக்காளி, வெங்காயம், சோளம், நெல் பயிர் செய்து வர்றாங்க. செம்மண் சார்ந்த நிலம். தார் சாலையிலிருந்து தோராயமாக 250லேருந்து 300 மீட்ரு நல்ல அகலமுள்ள மண் பாதையில் பாதை அமைஞ்சிருக்கு. நல்ல தண்ணீர் வசதி உள்ள கிணறு, போர்வெல் இருக்குது. தென்னை மா கன்றுகள் கொஞ்சம் வச்சுருக்காங்க. விலை எவ்வளவு எதிர்பார்க்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, மொத்தம் 3 ஏக்கருக்கு 40 லட்சம் எதிர்பார்க்குறாங்க. கொஞ்சம் விலை குறைக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. மேலும் விவரங்கள் தெரிஞ்சிக்க வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு ஃபோன் செய்து விவரங்கள் கேட்டு தெரிஞ்சுக்குங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஆதரவுக்கு நன்றி.